10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
Chanakyaa வின் அதிரடி நிகழ்ச்சி உரைவீச்சு. இந்திய பொருளாதாரம் தானாக வளர்ந்ததா, அரசின் முயற்சியா? டாக்டர் ஆர் வைத்தியநாதன் முழங்குகிறார். ஜூலை 20 சனிக்கிழமை இரவு சரியாக 7 மணிக்கு சர்தார் வல்லபாய் பட்டேல் ஆடிட்டோரியம், பீளமேடு, கோயம்புத்தூர்.
தென்பெண்ணையாறு நீர் பங்கீடு வழக்கில் உடன்பாட்டு குழுவால் இதுவரை எந்த தீர்வும் எட்டப்படவில்லை என தமிழக அரசு உச்சநீதிமன்றத்தில் குற்றம் சாட்டியுள்ளது. தமிழ்நாடு அரசு தரப்பில் உச்சநீதிமன்றத்தில் 2020ஆம் ஆண்டு மனு தாக்கல் செய்யப்பட்டது. அந்த மனுவில் தென்பெண்ணையாற்றில் தடுப்பணை கட்டுவது தொடர்பான விவகாரத்தில் இரு மாநில பிரச்சினையை தீர்க்கும் விதமாக புதிதாக தனி தீர்ப்பாயத்தை உருவாக்க வேண்டும். இது தொடர்பாக மத்திய அரசிடமும் கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது என்று கூறப்பட்டிருந்தது. இந்த வழக்கை விசாரித்த உச்சநீதிமன்றம் புதிய தீர்ப்பாயம் அமைக்க மத்திய அரசுக்கு காலக்கெடு விடுத்திருந்தது. இதையடுத்து இந்த விவகாரத்தில் மத்திய அரசால் நீர்வள ஆணையத்தின் தலைவர் குஷ்வேந்தர் ஹொகாரா தலைமையில் உடன்பாட்டு குழு அமைக்கப்பட்டது. இந்நிலையில் தென்பெண்ணையாறு தொடர்பான வழக்கு உச்சநீதிமன்ற நீதிபதிகள் ரிஷிகேஷ் ராய் மற்றும் SVH வாட்டி ஆகியோர் அமர்வில் விசாரணைக்கு வந்தது. அப்போது மத்திய அரசு சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் இந்த விவகாரத்தில் இதுவரை 5 முறை ஆலோசனைக் கூட்டம் நடத்தப்பட்டுள்ளது. சம்பந்தப்பட்ட இடத்தை உடன்பாட்டு குழு நேரில் சென்றும் ஆய்வு செய்துள்ளது. இருப்பினும் அறிக்கை தாக்கல் செய்ய கூடுதல் அவகாசமாக 8 வாரங்கள் வேண்டும் என்று தெரிவித்தார். தமிழ்நாடு அரசு சார்பில் தென்பெண்ணையாறு விவகாரத்தில் நாங்கள் கேட்டது தனி தீர்ப்பாயம். ஆனால் கர்நாடகா வலியுறுத்தியதன் அடிப்படையில் உடன்பாட்டு குழுவை மத்திய அரசு அமைத்துள்ளது. அதன் மூலம் இப்போது வரை எந்தவிதமான உடன்பாடும் எட்டப்படவில்லை. இதற்கு மேல் இந்த விவகாரத்தில் மத்திய அரசுக்கு எந்தவித கூடுதல் அவகாசமும் வழங்கக்கூடாது என்று வாதிடப்பட்டது. இருதரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதிகள் மத்திய அரசு கோரிய அவகாசத்தை வழங்கி வழக்கை 8 வாரங்களுக்கு ஒத்திவைப்பதாகவும் அதற்குள் இந்த விவகாரத்தில் எடுக்கப்பட்ட நடவடிக்கை குறித்து அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் எனவும் உத்தரவிட்டனர்.